எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம இன்னைக்கு ஒரு 1800 வருடம் பழமையான ஒரு சிவாலயத்தை தேடி போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுமார் ஒரு 800 வருடம் பழமையான மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோட்டை ஒன்று இருந்ததாக கேள்விப்பட்டோம். அந்த கோட்டை இருந்ததால் இந்த ஊருக்கே கோட்டை குப்பம்னு பேர் வந்திருக்கு. அந்த காலத்தில் ராஜாக்கள் தங்களோட செல்வங்களை இந்த இடத்துல பதுக்கி வச்சிருந்ததா சொல்லப்படுது. அதன் காரணமாக இப்போது இந்த இடத்துல இந்த கோட்டை இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் சென்னை ரெட்ஹில்ஸ்க்கு பக்கத்தில் ஆத்தூர் அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ புண்ணிய கோடீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றின ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயங்களை கோவிலுக்கு உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுவாடா
என்னாச்சு?
இந்த இங்கே ஒரு போர்டு இருக்கு.
எங்க திரும்ப பார்க்கலாம்.
ஆனால் போர்டில் எதுவுமே இல்லையே. ஆனால் அங்கே ரைட்டுன்னு தான் சொன்னாங்க. என்ன போர்டு அது?
தெரியல, போர்டு எப்படி இருக்கு? போய் பார்க்கலாமா?
போர்டில் எதுவுமே இல்லை. அவர் போனார், அவர்கிட்ட கேட்டுக்கலாம் போல இருக்கு.
ஆ
இதை பாருங்க, இந்த கோயிலுக்கு போற வழின்னு போட்டிருக்கு. அப்போ அந்த கோயில் இந்த ரூட்டு தான் இருக்கும். காட்டு கை காத்தம்மன் கோவில்னு போட்டிருக்கான்.
ஆமா,
அப்போ இந்த வழி தான் போக சொன்னாங்க. ஓகேப்பா, அட்லீஸ்ட் இதாச்சும் இருந்துச்சு.
வரலாம். இங்கேருந்து பார்த்தா கோயில் தெரியும். நாங்க கோயில் எங்கன்னா தெரியுதா பாருங்க உங்களுக்கு. அங்கதான் ஏதோ வீடுங்க இருக்க மாதிரி இருக்கு. கீழே தண்ணி தான் இருக்கு.
ஐயோ, வழியே இல்லை. அதை போறாரு பாருங்க.
அது ஒருத்தர் பைக்ல போறாரு. அப்படிக்காதானா?
தெரியுதா அவரு? காட்டுங்க.
கோயில் எங்க இருக்கு?
இங்க ஒருத்தர் போயிட்டு இருக்காரு.
ரெண்டு பக்கம் தண்ணியா இருக்கு, நடுவுல தான் ரோடு இருக்கு. மழை பெஞ்சா எடுக்க வர முடியாது போல.
ஆமா, இருங்க, கிட்ட போய் காட்டலாம்.
பார்த்து கீழே பார்த்து.
இங்க பாருங்க, இப்ப நம்ம வந்த வழி எப்படி போய் முடிஞ்சிருக்கு பாருங்க.
இதுக்கப்புறம் வழி இல்லை. லெஃப்டில் தான் அந்த பக்கம் ஒரு வழி போகுது. அந்த பக்கம் போய் அப்படி போகணும் போல இருக்கு. நல்லா இருக்கு ஸ்பாட்டு.
அதை பார்த்தீங்களா? இங்கேருந்து நம்ம வரமுத்தீஸ்வரர் கோயில் தெரியுது பாருங்க.
ஏய் கரெக்ட், இங்கே பாருங்க வரமுக்தீஸ்வரர் கோவில் தெரியுதுங்களா? ஒயிட் கலரில் வரமுக்தீஸ்வரர் கோவில். இது வந்துட்டு இப்போ நம்ம போகிற புண்ணிய கோட்டீஸ்வரர் கோவில். சரி வாங்க நம்ம கோவிலுக்கு போய் பார்ப்போம்.
ரூட் ரொம்பவே மோசமா இருக்கு.
ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி நம்ம புண்ணிய கோட்டீஸ்வரர் கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் நம்ம வந்த நேரம் இந்த கோவில் பூட்டி இருந்துச்சு. என்னடா காலைல 7:30 மணிக்கு வந்து கோவில் பூட்டியிருக்கே அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோவிலுக்கு யாரும் வராத காரணத்தால் இந்த கோவில் பூட்டி இருக்கு, காலையில் வந்து பூஜைகள்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு மணி நேரம் மேலே ஆகுதா? டெய்லியும் காலைல கொஞ்ச நேரம் திறப்போம். 7க்கு வந்து பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க.
அப்புறம் அவங்கக்கிட்டேயே இந்த கோவில் அர்ச்சகரோட வீட்டு அட்ரஸ் வாங்கி அங்கே போய் அவரை கூட்டிகிட்டு வந்து இந்த கோவிலை திறக்க வச்சு நாங்கள் சிவபெருமானை தரிசித்தோம். அவர் வரத்துக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அந்த டைமில் நம்ம இங்கே இருக்க மக்கள்கிட்டயே இந்த கோவிலை பற்றியும் இங்கே இருந்த கோட்டையை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தோம். அப்பயும் இதே மாதிரி தான் ஆள் இல்லை. அதே மாதிரி போய் சும்மா கும்பிட்டு போயிட்டோம்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ, கே மதுரை.
மதுரை. நீங்கள் இந்த ஊரா?
ஆ, கோட்டைக்குப்பம் மஞ்சாணி.
இந்த ஊர் தானா? இந்த கோவில் எத்தனை வருஷமாக இருக்குது, ஏதாவது தெரியுமா அந்த கோவிலை பற்றி?
இது ஒரு சாமியார் வந்தார், 1800 வருஷம்னு சொல்லிட்டு போனார்.
ஆ ஆ
இது அது எல்லாமே ஒரே ஆள் தான், இவங்க தான் கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அவர் அந்த சாமியார் வந்து பார்த்துட்டு இந்த கோயில் வந்து 1800 வருஷம் ஆகுது கட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ம் ம்
இது அது எல்லாம் ஒரே வாட்டி தான் கட்டினாங்களாம்.
இந்த கோயிலும் வரமுக்தீஸ்வரர் கோயிலும்.
ஆ ஆ, அது ரெண்டும் ஒரே வாட்டி தான் கட்டியிருக்காங்க அது சொன்னார்.
ஆ ஆ
அது வரைக்கும் தான் நம்மளுக்கு 3 தலைமுறையாக நான் இங்கே இருக்கிறேன்.
ஆ ஆ
எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான். எனக்கு 74 ஆகுது இப்போ.
74 வயசு ஆகுது. 3 தலைமுறையாக பார்க்குறீங்க.
74 3 தலைமுறையாக இருக்கிறோம்.
ஆ
இந்த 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 இடத்துல தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ராஜ மாளிகை இருந்தது. 2 பக்கம் படி ஏறும்.
ம்
முன்னால் வந்து எல்லாம் இந்த போல் கல் தூணு, அவ்வளோ பெரிய வீடு இருந்தது இந்த மூலையில்.
ம் ம். பெரிய வீடு. எவ்வளோ பெரிய அரண்மனை?
பெரிய
பங்களா மாதிரியா?
பங்களா மாரி பெருசு கோட்டை இந்த மூலையில் தான் இருந்தது, சனி மூலையில் இருந்தது.
கோட்டை. ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கேயா?
அந்த இந்த இடம் ஃபுல்லாக அதுதான்.
ஆ இப்போ எப்படி மாற போச்சு அது?
அதான் ஒரு தர்மகர்த்தா வந்தார்.
ஆ
அவர் ஓட்சி அதில் ஏதோ இருக்குன்னு எல்லாத்தையும் ஓட்சி நாலாசிலே பண்ணிட்டார்.
உள்ள ஏதாவது புதையல் இருக்கும்னு நினச்சேன்.
அப்படி வச்சிட்டாங்க, போயிடுச்சு.
ஆ அப்படியே ஃபுல்லாக போயிடுச்சு. நீங்கள் பார்க்கும்போது பாழடைஞ்சு இருந்துச்சா இல்லை நல்லா இருந்துச்சா?
இல்லைப்பா, இந்த மேலே அந்த கை துண்டுங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆ
எடுத்துகிட்டு எடுத்து போயிட்டுக்கிறாங்க போயிட்டு. பெருசுங்க இந்த சதுரத்துக்கு ஒன்றே ஒன்று இருந்து இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதுலேயே வாசகம் பண்ணியிருக்கலாம்.
பெருசா?
எங்கள் தாத்தா அவ்வளோ பெருசு இருந்தது.
அப்படி அவ்வளோ பெரிய அவ்வளோ. ஆ
எங்கள் தாத்தாலாம் அதுலேயே இருந்திருக்கலாம், ஆளுக்கு ஒரு ரூமு.
ஆ
ஆனால் அவங்க தனியாக அது இங்கே ஒரு ஒரு குடிசை போட்டுக்கின்னு இருந்திருக்காங்க.
ஆ. எத்தனை ரூம் சொன்னீங்க மேலே பங்களால?
எத்தனைன்னு தெரியல, ஆனால் பெரிய பங்களா மட்டும் பெருசு, நிறைய ரூமுங்க.
ம் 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 ம். மாடி மாடி இருக்க மாதிரி.
மேலே மாடி ஏறி போகிறதுக்கெல்லாம் படிங்க.
ஓ.
சுண்ணாம்பில் தான் கட்டியிருந்தது.
ஆ ஆ.
சுண்ணாம்பில் கட்டின இதுதான் பில்டிங்கு.
நீங்கள் இங்கே இந்த சிலைலாம் இந்த கோவில் தான்?
இது இப்போ செய்தோம் நாங்கள், உள்ளே வைக்கிறதுக்கு செய்தோம்.
ஆ ஆ.
அது வந்து சரியாக குதிரலைன்னா இது தூக்கி வந்து இங்கே வச்சுட்டு மறுபடியும் வேறு சிலை போட்டோம்.
ம்.
அங்கே எதிர்க்க போட்டிருக்கோம் பாரு, உள்ளே போட்டிருக்கோம்.
உள்ளையா?
அது அம்மன் சிலை ஜென்ஸ் 4 போட்டோம்ல, அது 2 சரி இல்லைன்னு இங்கே எடுத்து வச்சிட்டோம்.
ஓ சரி. இந்த ஊர் பேர் என்னது?
கோட்டைக்குப்பம்.
கோட்டைக்குப்பமா?
அந்த கோட்டைன்றதுனால தான் கோட்டைக்குப்பம்ன்றது.
ஓ, இங்கே கோட்டை இருந்ததுனால கோட்டைக்குப்பம்.
கோட்டைக்குப்பம்
ஆ. இந்த கோவில் பேர்?
புண்ணியகோட்டீஸ்வரன்.
புண்ணிய கோட்டீஸ்வரர்.
அது முத்தீஸ்வரன், இது புண்ணியக்கோட்டி.
ஆ ஆ ஆ.
இதில் வந்து அந்த அம்மா அன்னபூரணி இருக்குது இதில் தான்.
ம் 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 ம்
இங்கே வந்து 2 சாமியாருங்க உக்காந்துருப்பாங்க, தூர்வாசுர முனியும் இன்னொரு முனிவருன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவங்க தான் இது காடாம் அந்த காலத்தில்.
ம்
அவங்க வந்து இங்கே உக்காந்து இதில் அருவி, இதில் தான் தண்ணி போகும்.
ம்
இந்த மலையிலேருந்து தண்ணி கொட்டிக்கின்னு தான் இங்கேயே அவங்க குளிக்கிறது, பூஜை பண்ணுறது, தவம் இருந்திருக்காங்க.
ம் ம்
அப்புறம்தான் பாண்டியன் சோழன் இங்கே வந்துருக்காங்க. அந்த சாமி கோயில் கட்டியிருக்காங்க.
ம். அதுக்கப்புறம் அவங்க கோயில் கட்டியிருக்காங்க.
அந்த முனிவருங்க 2 பேரும் அங்கே இருக்காங்க பாரு, உள்ளே இருக்காங்க கோயில் உள்ள.
உள்ளே இருக்காங்களா? கோயில் உள்ளேயா? இப்போ இந்த கிராமத்தில் எவ்வளோ குடும்பம் இருக்கிறீங்க இப்போது?
இங்கே ஒரு 15 பேர் தாங்க ஐயா இருக்கிறோம்.
அப்படியா? மற்றதெல்லாம்
மற்றதெல்லாம் அண்ணாண்ட அப்படி போயிட்டாங்க.
அப்படி போயிட்டாங்க. இப்போ இது தீவு மாதிரி ஆனதுனால எல்லாரும் போயிட்டாங்க.
தீவு மாரி ஆனதுனால போயிட்டாங்க.
ஓ, இப்போ வெறும் 15 குடும்பம் மட்டும்தான் இருக்கிறீங்க.
15 குடும்பம் தான். அதுவும் இந்த 15 குடும்பம் இங்கே இல்லைன்னாக்கா இதில் ஒரு சிலை விலை மதிக்காத சிலை எக்கச்சக்கமான சிலை இருக்குது.
ஆ.
அந்த ஐப்பன் சிலைன்றது நிறைய இருக்குது.
ம்
அது அது அந்த பாதுகாப்பு எங்கள் தாத்தாவங்கெல்லாம் பாதுகாத்துருக்காங்க. அப்போ தீப்டி திருடரெல்லாம் வருவாங்களாம்.
ம். அப்படிங்களா?
தீப்டி பிடிச்சின்னு வந்து திருடி போகிறவங்கெல்லாம் இருந்தாங்களாம். அப்போ பாதுகாப்பு அவங்க இருந்திருக்காங்க.
ஓ, இப்போ இந்த கோயிலுக்கு பாதுகாப்பாக நீங்களாம் ஓ.
இல்லைன்னா ஒன்றுமே இருந்திருக்காது.
ம்
இப்போ வந்து எங்களை வெளியேற சொன்னாங்க கவர்மெண்ட்டு.
ம் ம்
நாங்கள் வெளியே ஏற மாட்டேன்ட்டோம். அவர் நாங்கள் இது இங்கேயே போயிடணும் எங்களுக்கு அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
ஏன்னா சுற்றி தண்ணி போவோம், அதனால்.
மழை காலம் ஆயிடுச்சுன்னா வெளியே போகிறதுக்கு எதுவும் இருக்காது.
இப்போ கூட ஒரு மாதம் தண்ணி போச்சு இல்லை சுற்றியா, கொஞ்சம் பேர் வெளியே இருந்தோம், கொஞ்சம் பேர் உள்ள இருந்தோம்.
ஆமாம். அப்போ எப்படி உங்களுக்கு சாப்பாடுலாம் அதெல்லாம் உள்ளே வரதெல்லாம் எப்படி?
இங்கேயே எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அவங்க அண்ணாண்ட போகலன்னா கூட எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் இருக்கும் இங்கே.
எல்லாமே இங்கேயே இருக்கும். கரண்ட்டெல்லாம் இருக்குது.
கரண்ட் எல்லாம் இருக்குது.
கரண்ட்டெல்லாம் வந்துச்சு.
அனுப்புகிறேன், உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிங்க.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் பொன்னியக்கோட்டி.
உங்கள் பேர் புண்ணியக்கோடியா?
பொன்னியக்கோட்டி.
நீங்கள் காலங்காலமாக இந்த இது பண்ணுறதுனால அதனால் உங்களுக்கு ஐயா பேரே வச்சுருக்காங்க.
ஆமாம், அப்போ தாத்தா காலத்துலேருந்து பண்ணின்னு வரோம். ஆமாம்.
Okay okay okay. இந்த ஊர், இந்த கோவிலை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து ஆக்சுவலாக வந்து கோட்டைக்குப்பம் இந்த ஒரு கிராமம் பேர். குப்பம்னாக்கா அந்த பொருட்களை ராஜாவுக்கு பாதுகாத்து வச்சுக்கிற இடம் குப்பம்னு சொல்லப்படுது. கோட்டை வந்து இந்த ஃபாரஸ்ட்டில் கோட்டையாக மாறி போச்சு. அது காலப்போக்கில் ஃபாரஸ்ட்டாக மாறிடுது. இது வந்து பார்கவ முனி பராசர முனி பூஜை பண்ண ஸ்தலம் அது. ஆக்சுவலாக வந்து பார்கவ முனி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வைணவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு. ஆனால் அந்த காலத்தில் இன்னும் பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைவ வைணவ போட்டி இந்த பிரச்சனைலாம் கிடையாது, முனிவர்களுக்குள்ளே கண்டிப்பாக கிடையாது. அப்படிங்கும்போது முனிவர்கள் இருவரும் ஸ்தல யாத்திரைக்கோசரம் காசிக்கு புறப்பட்டு வந்ததாக சொல்லப்படுது. வரும்போது இங்கே வந்து ஏதோ பூஜை பண்ணுறதுக்கு வந்து சந்தியாவந்தனம், திரிகால சந்தியாவந்தனம்னு சொல்லுவாங்க. அந்த சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கான ஒரு எதுவும் இல்லை ஏற்பாடு இல்லைம்போது சிவாலயர்கள் அது எதுவுமே பெருமா கோயில் இல்லைன்போது இந்த குசஸ்தலை ஆற்றங்கரையில் கடந்து போக சொல்ல இந்த சந்தியாவனுக்கு காலம் அந்தக்கான நேரம் வந்தது. அப்போ வந்து அவங்களா வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு சில காலம் இந்த இயற்கையான சூழ்நிலைக்கு இருந்துட்டு அவங்க ஸ்தல யாத்திரை கடந்து தொடர்ந்து பயன் போனதாக சொல்லப்படுது.
ம்
காசிக்கு ஸ்தல யாத்திரை போனதாக சொல்லப்படுது. இதுதான் வந்து வரலாறு. இங்கே ஒரு கோயிலில் தூண் இருக்குது. அந்த தூணில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து தமிழில் கல்வெட்டு இருக்குது.
ம்
அது காலப்போக்கில் வந்து டைல்ஸ் போட்டு சுவாமி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் கிடையாது.
ம்
காலப்போக்கில் அம்பாலும் வந்து பிரதிஷ்டை அன்னபூர்ணி வந்து காலப்போக்கில் ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நவகிரகமும் கிடையாது. ஏன்னா ரிஷிகளுக்கு முனிவர்களுக்கு எல்லாமே சுவாமி தான். சுவாமி தான் எல்லாம் பிரதானம் போது சுவாமியை வந்து பிரதானமாக வந்து வழிபடுவாங்க. அவங்க பிரதிஷ்டை பண்ணுறது, அவங்க பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே sivan உக்குள்ளே அடக்கம்.
ம்
எல்லாமே sivan உக்குள்ளேயே நவகிரகம், சுவாமி, அம்பாள் எல்லா கிரகமும் அங்கேயே வந்து அடக்கன்றதால இங்கே நவகிரக தோஷத்துக்கு நவகிரகத்தால் எந்த தோஷமாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுன்றது சொல்லப்படுது. கல்யாண தோஷம், திருமண தோஷம், இது குழந்தை பாக்கியம், இதே போல் எந்த தோஷமாக பித்ரு தோஷம் எது வந்தாலும் இங்கே சுவாமி வழிபட்டாலே போதுமானது.
ம்
கார்த்திகை சோமவாரம் நல்ல விசேஷமாக நடக்கும். இதுதான் இந்த கோயிலோட விசேஷம். மகா சிவராத்திரி மகா சிறப்பாக நடக்கும்.
சரிம்மா.
6 கால பூஜை உண்டு. 6 காலம் எல்லாம் மேக்ஸிமம் 4 காலம் தான் நடக்கும். இங்கே 6 காலம் உண்டு மகா சிவராத்திரி.
ம். பிரதோஷம் அந்த மாதிரி டைமில்
பிரதோஷம் வந்து இங்கே தண்ணி வந்துடும், அதனால பிரதோஷம் கிடையாது இந்த கோயிலில்.
அப்படிங்களா? ஓ,
25 பிரதோஷம் வரும் ஒரு ஆண்டுக்கு. பண்ணால் 25ம் பண்ணணுன்றது பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி தண்ணி வந்துட்டுனாக்கா 3-4 மாதம் எங்கள் சாமிக்கு ஒரு இது அந்த வீடு வரைக்கும் வரும்.
தண்ணி இது வரைக்கும் வருங்களா? அந்த வீடு வரைக்கும் வந்துடும்.
ஆமாம், வர முடியாது போக முடியாது, ஒரு பால் பாக்கெட் கூட வாங்கிட்டு வர முடியாதுன்னு போது பிரதோஷம் கிடையாது இந்த கோயிலில்.
ஸோ உள்ளே வர முடியாதுன்றதுனால பிரதோஷம் கிடையாது. ஓ,
சரி சரி.
மற்றபடி ஆருத்ரா உண்டு, மகா சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி பலெல்லாம் உண்டு.
ஆ. ம்.
இப்போ தான் வந்து விநாயகரை வந்து எடுத்துட்டு அந்த கட்டுமானம் வந்து ஆரம்பிச்சிருக்குது. திருப்பணி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் விநாயகர் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வச்சுருக்கோம்.
அந்த விநாயகர் இப்போ எங்கே இருக்குது? அந்த விநாயகர் இல்லையே. ஓ, சிலை இங்கே வச்சுருக்கீங்க.
சிலையை வந்து வெளில வைக்கணும் அதுன்னு சொல்லிட்டு விநாயகரை வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
திருப்பி கட்டிட்டு திருப்பி உள்ளே வச்சிருவீங்க. ம்.
கார்த்திகை மாதம் தான் பூஜை போட்டு நல்ல நாள் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு இனிமேட்டு எல்லாம் பண்ணணும்.
சரி.
எல்லாமே மண் சுவர். அந்த காலத்தில் மண்ணில் சுவர் கட்டியிருக்காங்க.
அதான் இடிஞ்சு இந்த பக்கம் இடிஞ்சிருக்கு.
எரிஞ்சிருக்குது காரணம் வந்து மண்ணில் வந்து கட்டி மேலே சிமெண்ட் பேக்கப்.
ஆ.
காலப்போக்கில் வந்து அதில் எல்லாமே ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பொறுப்பேற்று அவங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணிட்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
இந்த
இந்த இந்த இந்த தூணுக்கு கீழே இந்த இடத்துல இருந்துச்சு.
தமிழில் கல்வெட்டு சின்னதாக இருக்குது, ஒரு இதுக்குள்ளே இருக்குது.
ம். இதுக்குள்ளே இருக்கு. ம். ம்.
அது விஜயநகர் பேரரசுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால வந்து அதுக்கு முன்னாடி இருந்தது. விஜயநகர் பேரரசுக்கு முன்னாடி வந்து கோயில் இருந்திருக்குது.
ம்.
அவர் வந்து அது காலப்போக்கில் அதுக்கப்புறம் தான் அந்த மண்டபத்தை கட்டி விஜயநகர் பேரரசு காலத்துல தான் கட்டியிருக்காங்க. அது ஒரு 350-400 வருஷம் ஆகுது அந்த மண்டபம் கட்டி. அதுக்கு முன்னாடி கோயில் இருந்திருக்குது.
இது இதில் ஏதாவது வருஷம் ஏதாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்த கல்வெட்டை?
அல்ல, அது படிக்க அந்த காலத்து தமிழ் படிக்க தெரியாது.
இல்லை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கேன்.
ஓ, நீங்கள் பார்த்துருக்கீங்க உள்ள கல்வெட்டு இருக்கு. இந்த ஒரு கல்வெட்டு தான் இருக்குது இந்த கோவில்லையே.
இது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு இருக்கு.
ரெண்டு கல்வெட்டு. ஆனால் இதுதான் பழசு, இதுதான் பழசு, இதுதான் ரொம்ப பழமையானது.
தமிழ் ஒன்று, தெலுங்கு ஒன்று. எது பழமையாக இருந்தது? ஆமாம்.
வாங்க அந்த கல்வெட்டு பார்க்கலாம்.
ம்.
இங்கே மேலே சின்னங்கள்லாம் எதுவுமே இல்லைல்ல.
மீன் சின்னம் இருக்கு.
இது வந்துட்டு மீன் சின்னம் வந்து பொதுவாக எதுக்கு வைப்பாங்கன்னா, இது வந்து பாண்டியரை குறிக்காது. இந்த மீன் சின்னம் ரெண்டுமே வந்துட்டு ஒன்றோட ஒன்று இப்படி இருக்குது அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு ஒரு நதி போகுதுன்னு அர்த்தம். ஒன்று கடல், ஒன்று நதி. இந்த நதி வழியாக போகணுன்னா இந்த நதி போய் கடலை அடையுது அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிளாக வச்சுருப்பாங்க. இப்போ எந்த கோவில் பக்கத்தில் ஆறு
இருக்கு, இங்கேயும் இருக்கு. இங்க வந்து குளம், எதிர்க்க கோயில் குளம் இருந்திருக்குது. பேக் சைடு வந்து நதி இருக்கு.
நதி, அந்த நதியை தான் குறிக்கிறதுக்காக இந்த இது வைப்பாங்க.
ஆமாம்
எங்கெல்லாம் நதி ஓடுதோ அங்கெல்லாம் இந்த சிம்பிள் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ இது என்னென்னா ஒரு சிம்பிள் மாதிரி அந்த காலத்தில் வரவங்களுக்கு இது ஒரு சிம்பிள் மாதிரி. இது பக்கத்தில் நதி ஓடுது.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேற்கு சைடு இருக்கும்.
ம் ம் ம்
எந்த சிவாலயத்துலையும் மேற்கு சைடு தான் மேக்ஸிமம் வந்து இந்த ஆறு நதியோ எதனா ஓடுறது மேற்கு சைடு. இந்த கோயிலும் அது மேற்கு சைடு தான் இருக்குது.
ம்.
இந்த குளம் வந்து இந்த அது அந்த காலத்தில் மண் எடுத்து கட்டுறதுக்கு எடுப்பாங்க. அப்படியே குளமாக்கி குளம் அப்படி தான் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க.
குளம் இருக்காங்க,
குளம் இருக்கா, நான் அது குளம் மாறி மறைஞ்சிருக்கு.
மறைஞ்சிருக்காங்க.
அதுவே வந்து இந்த விவசாய நிலமாக தான் இருந்தது.
ஆ ஆ ஆ.
குளமே ஃபுல்லாக மூடி இருந்தது. அந்த மண்ணரிப்புனால தான் அந்த இதுவாச்சு.
ம். ஆ அந்த
நான் அது பார்க்கலாம். அது மாதிரி பிரம்மோற்சவம்லாம் நடந்துருக்குது அந்த காலத்தில்.
ம்.
அதுக்கான வாகனம் தான் அது.
ஓ, ஓகே, உள்ளே இருக்குது.
ஆமாம்.
இது வந்து விஜயநகர பேரரசு பீரியடில் வச்சது.
ஆமாம், அவங்க பீரியடில் வச்சுருக்காங்க. விஜயநகர பீரியடில் வச்சுருக்காங்க.
ஓ.
இது அலங்கார ரூமு, இது திருக்கல்யாண மண்டபம்.
ம். இதுக்குள்ளே இப்போ ஒன்றும் இல்லையா?
இது உள்ள வேஸ்ட். ஆக்சுவலாக அலங்கார ரூமாக இருந்திருக்குது.
ம்.
இது திருக்கல்யாண மண்டபம் ரூமாக இருக்குது. அந்த அதான் கதவோட அமைப்பே வந்து அலங்காரத்தை வந்து இது பண்ணும்போது பகுதி மரம் மாதிரி பகுதி மரம்.
ம்.
ஆக்சுவலாக கொடிமரம் துவசம்பம் இருந்தாலே வந்து உங்களுக்கு பிரம்மோற்சவம் நடந்திருக்கும்.
ஆ.
அந்த காலத்தில் வந்து துவசம்பம் இருக்குது, இருந்திருக்குது. அதே மாதிரி வாகனம் இருந்திருக்குது. பிரம்மோற்சவம் 10 நாள் பிரம்மோற்சவம் நடந்திருக்குது அந்த காலத்தில்.
ம். இது இப்போ வச்சதுங்களா?
இல்லை, இப்போ 97 வச்சது.
97.
ஆமாம், 97 உழுந்து போய் புதுசாக வச்சு காப்பர் போட்டிருக்காங்க.
ஓ. இவர் யாரு?
சூரியன்.
ஓ, இவர் தான் சூரியன்.
ஆமாம், சூரியன் வந்து ஆக்சுவலாக நான் அதான் சொன்னேன் இல்லையா, சுவாமி மட்டும்தான் இருந்திருக்குதுன்னு. அதனால் சூரியன் மட்டும்தான் இங்கே வந்து பிரதானம்.
இது என்ன ரூம் இது?
இது சும்மா ஒரு ஆஃபீஸ் ரூமுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அது மடவெளி கிணறு தெற்க இது அது அக்னி மூலையில் கிணறு.
ம்.
இந்த கோயில் அக்னி மூலையில் கிணறாக இருக்குது.
இவங்க தான் அந்த முனிவர்கள்.
ஆமாம், பார்கவமுனி பராசரமுனி. இவர் பார்கவர், அண்ணாண்ட பராசரர்.
இது பழமையான சிலை தான் அப்போத்துலேருந்தே.
ஆமாம், பழமையான சிலை தான். ஆமாம்.
சரிங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு காலத்தில் கோட்டை செல்வ செழிப்போடு இருந்த இந்த கோவில் இன்னைக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நாம் யாருமே இந்த கோவிலுக்கு போகாத காரணத்தால தான் இந்த கோவில் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. இந்த மாதிரி கோவில்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கோவில்களுக்கு போகணும். அதனால தான் இந்த Theduvom Thelivom மூலயமா நாங்கள் பழமையான கோவில்களுக்கு தேடி தேடி போய் உங்ககிட்ட காமிக்கிறோம். இந்த மாதிரி கோவில்களை அடுத்த தலைமுறைக்கு நாம் காப்பாற்றி கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம எவ்வளவு பழமையான இனம் அப்படின்றதே தெரியாமல் போயிடும். நம்ம வரலாறும் அழிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி கோவில்களுக்கு உங்கள் குடும்பங்களோட போயிட்டு வாங்க. இந்த மாதிரி கோவில்களை பற்றி 4 பேர்கிட்ட பேசுங்க. வரலாற்றை படைக்க முடியலனாலும் வரலாற்றை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு சின்ன திருப்தியாவது நம்மக்கிட்ட இருக்கும். இதே போல் இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து Theduvom Thelivom. நன்றி.